Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஒவ்வொரு ஊராக வந்து பார்த்திங்கன்னா பண்டிகை காலங்கிறதுனால வரிசையாக வந்து விழாக்கள் வந்து கொண்டாடிட்டு வராங்க. இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் சின்னப்புதூரில் இருக்கிற மாரியம்மன் கோயில் திருவிழா தான் பார்த்துட்ருக்குறோம். போன மாதம் பார்த்திங்கன்னா ஒரு பதினைஞ்சு நாட்களுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வேடுகத்தாம்பட்டியில் இருந்த மாரியம்மன் கோவில், அப்புறம் பனங்காட்டு மாரியம்மன் கோவில் வந்து வீடியோ பார்த்துருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா சின்னப்புதூரில் இருக்கிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் என்னோடய சொந்த ஊரான பெரியபுதூர், அப்படியே சின்னப்புதூருக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஏரியாவான பெரியபுதூரில் வந்து பண்டிகை இப்போ போட்டிருக்காங்க. பக்தர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா காலையிலேருந்தே வந்து அவங்களோட காணிக்கை வந்து செலுத்திக்கிட்டு வேண்டுதலை வந்து நிறைவேற்றிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா முதுகலகு எடுத்து ஆடிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வந்து பெண்கள் எல்லாமே வந்து நாக்கில் வந்து அலகு குத்திட்டு இருந்தாங்க. காலையிலேயே பார்த்திங்கன்னா கரகம் எடுத்தலும் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அலகு அலகு குத்தி ஊர்வலம் வர டைமு. இந்த ஊர் பண்டிகை பார்த்திங்கன்னா ஐந்து ஊர் மக்கள் வந்து ஒன்று கூடி வெகு சிறப்பான முறையில் வந்து பண்டிகை வந்து நடத்தி கொண்டு போயிட்டுருக்கிறாங்க. வருஷ வருஷம் பார்த்திங்கன்னா அஞ்சு ஊர் மக்களுமே வந்து ஒன்று கூடி ரொம்ப சிறப்பாக இந்த பண்டிகை கொண்டு போவாங்க. அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா இந்த வருஷமும் நல்ல முறையில் விழா வந்து சிறப்பாக கொண்டாடிட்டு வராங்க. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா பள்ளப்பட்டி மாரியம்மன் கோவில் திருவிழாவும் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் உங்கள் ஊரில் திருவிழா நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இது மாதிரியான பண்டிகை காலங்களில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உறவினர்கள், நண்பர்கள் எல்லாமே ஒன்று கூடி எல்லா வேலையும் விட்டுட்டு அந்த ஒரு நாள் மட்டும்தான் பார்த்திங்கன்னா நம்ம எல்லோரும் இந்த மாதிரி ஒன்றா இருந்திருப்போம். வெளிநாட்டு வாழ் மக்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். பாவம் வீட்டை விட்டுட்டு ரொம்ப தூரம் போய் கஷ்டப்பட்டு உறவினர்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு கஷ்டப்படுறீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஆறுதலாக இருக்கும். உங்களோட சொந்த ஊர் கோவில் திருவிழாக்களை இந்த வீடியோ மூலிமா நீங்கள் பாருங்கள். இது உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு இது ஒரு ஆறுதலாக இருக்கும். திருவிழா காலங்கள் இருந்தாலுமே கூட உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கம்பெனியை பொறுத்த அளவில் லீவு கிடைக்குமான்னு தெரியல. ஸோ அதனால தான் வந்து நான் இது மாதிரியான வீடியோக்களை வந்து நான் பதிவிட்டு வரேன். ஸோ மறக்காமல் இதை நீங்கள் பாருங்கள். இங்கே அலகு குத்தி ஆடிட்டு இருக்கிறவங்களுக்கு பின்னாடி பாருங்கள், அந்த க்ரீன் கலரில் தெரிகிற டெக்கரேஷனுக்கு பின்னாடி தான் வந்து இந்த கோயில் அமைஞ்சிருக்குது. ஃபுல் செட்டப்பில் டெக்கரேஷன் பண்ணதுனால சாமி வந்து இங்கேருந்து பார்க்குறப்ப நமக்கு தெரியல, பக்கத்தில் பார்க்கும்போது நல்லாவே தெரியும். ஓகே நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.